Welcome to TN Job updates. TN Job update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 2025 TNEA registration வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. இதில் எல்லா மாணவர்களுமே பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங் படிக்கணும். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பொறியியல் கல்லூரிகள் மற்றும் தனியார் பொறியியல் கல்லூரிகளில் கவர்மெண்ட் கோட்டாவில் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஜூன் 6ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுலேருந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுற வரைக்கும், அதாவது நீங்கள் காலேஜ் போகிற வரைக்கும் எல்லா விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் நீங்கள் முதல் முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட ஆதரவு தான் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மோட்டிவேஷன் அமையும். அதாவது இப்போ மாணவர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஆர்வத்தோடு வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க இன்ஜினியரிங் படிக்கிறதுக்காக. இந்த நேரத்தில் டிஎன்ஏவோட ரிஜிஸ்ட்ரேஷனுமே வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க குறிப்பிட்ட தேதிகளையும் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு ஷெட்யூல் கொடுத்துருக்காங்க, என்னென்ன தேதியில் வந்து என்னென்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஷெட்யூல் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது மே 7ஆம் தேதியிலேருந்து ஜூன் 6ஆம் தேதி வரைக்கும் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் வந்து டிஎன்ஏவோட ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட சர்டிஃபிகேட்லாம் வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ அதுக்கான டேட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஜூன் 9ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஆன்லைன்லேயே வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து நடக்கும். இதுவுமே வந்து ஆன்லைன்லேயே நடக்கும். அப்ளை பண்ண எல்லார்கிட்டையுமே ஆன்லைன்லேயே அவங்களோட சர்டிஃபிகேட்ஸை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அது எப்போ பார்த்திங்கன்னா ஜூன் 10ஆம் தேதியிலேருந்து ஜூன் 20ஆம் தேதி வரைக்கும் இந்த வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் வந்து நடக்கும். இதில் ஏதாவது எரர்ஸ் இருந்துச்சுன்னா, அதாவது தவறுதலாக ஏதாவது நம்ம அப்ளை பண்ணுறப்ப தப்பு பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்மளை வந்து TFC சென்டருக்கு வந்து கூப்பிடுவாங்க. நம்ம வந்து அங்கே நம்மளோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதாவது TFC சென்டர்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா TNEA facilitation centre. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாவட்டத்துலேயுமே வந்து அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ அங்கே போய் நம்ம வந்து நம்மளோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் சரி பண்ணிக்க முடியும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களோட ஃபோன்லேயே வந்து பார்த்துக்கலாம். அதாவது வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் வந்து எந்த லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட மெயில் ஐடியை லாகின் பண்ணி பார்த்துக்கலாம். வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட்டுன்னு இருக்கும். கரெக்டாக இருந்துச்சுன்னா, அப்படி இல்லாட்டி வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் வந்து இன்கம்ப்ளீட் அப்படின்னு வரும். நீங்கள் அப்பப்போ உங்களோட மெயிலை வந்து செக் பண்ணி பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஜூன் 27ஆம் தேதி வந்து ரேங்க் லிஸ்ட் வந்து வெளியிடுவாங்க.
இந்த ரேங்க் லிஸ்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஆப்ஷனையே வந்து முடிவு பண்ண போகுது. இதுலேயுமே சில பேருக்கு பார்த்திங்கன்னா கட் ஆஃப் வந்து தவறுதலாக இருக்கும். அதாவது மாறி மாறி வந்திருக்கும். ஒரு நீங்கள் வந்து 180 கட் ஆஃபாக இருப்பீங்க, ஆனால் அந்த ரேங்க் லிஸ்ட்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 150 கட் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகளும் இருக்கும். இதுக்குமே வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. அதாவது கிரிவன்ஸ் ரிட்ரஸல் அப்படின்னு சொல்லிட்டு ஜூன் 28ஆம் தேதியிலேருந்து ஜூலை 2ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து டிஎஃப்சி சென்டர்லேயே போய் இந்த பிரச்சனையை சரி பண்ணிக்க முடியும். சரி, இந்த டிஎஃப்சி சென்டர்னால் என்ன அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இதோட பிடிஎஃப் பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். மொத்தம் பார்த்திங்கன்னா போன வருடம் 2024 டிஎன்ஏவோட டிஎஃப்சி சென்டர் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 110 டிஎஃப்சி சென்டர் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்து எதுக்குமே பயப்பட வேண்டாம். தயவு செஞ்சு நீங்கள் எதுக்குமே பயப்பட வேண்டாம். உங்களுக்கான எல்லா பிரச்சனையையும் அங்கே டிஎஃப்சி சென்டரில் வந்து தெளிவு பண்ணிவிடுவாங்க, சரி பண்ணி தந்துடுவாங்க. நீங்கள் வந்து தவறுதலாக அப்ளை பண்ணிட்டேன், அதில் வந்து இது கொடுக்கல, நான் வந்து முதல் பட்டதாரி, ஆனால் நான் வந்து அங்கே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு என்ன நீங்கள் தவறு பண்ணியிருந்தாலும் நீங்கள் டிஎஃப்சி சென்டரில் போய் சரி பண்ணிக்கலாம். ஸோ எதுக்காகவும் மாணவர்களாகிய நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது TNEA கவுன்சிலிங்கில் முக்கியமான ஆயுதம் என்ன அப்படின்னா, தயவு செய்து உங்களுடைய யூசர் நேம் அண்டு பாஸ்வேர்டை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. ஃப்ரெண்டாக இருக்கட்டும், உங்களோட ரிலேஷனாக இருக்கட்டும், யாருக்கிட்டையுமே நீங்கள் உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டை வந்து சொல்லாதீங்க. சப்போஸ் நீங்கள் ஒரு காலேஜுக்கு போகிறீங்க, ஸோ அந்த காலேஜை வந்து விசிட் பண்ண போகிறீங்க, இல்லை அங்கே வந்து உங்களை அட்மிஷன் போடுறதுக்காக உங்களை பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க, அங்கே வந்து உங்களோட மெயில் ஐடி பாஸ்வேர்டை கேட்குறாங்க அப்படின்னா கூட நீங்கள் கொடுக்கக்கூடாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய தொழில்நுட்ப வளர்ச்சியில் பார்த்திங்கன்னா என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டை வந்து ரொம்ப செக்யூர்டாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த டிஎஃப்சி சென்டர் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸும் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்க. மொத்தம் போன வருடம் 110 சென்டர் வச்சுருந்தாங்க டிஎஃப்சி சென்டரு. அதில் பார்த்திங்கன்னா அரியலூரில் 2 டிஎஃப்சி சென்டர் இருந்தது, செங்கல்பட்டில் 2, சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 11 இடத்துல வந்து இந்த டிஎஃப்சி சென்டர் வந்து வச்சுருந்தாங்க. அடுத்தபடியாக கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 6 இடத்துல டிஎஃப்சி சென்டர் இருந்தது. அதுக்கப்புறம் தர்மபுரியில் 4 இடத்துல இந்த டிஎஃப்சி சென்டர் வந்து வச்சுருந்தாங்க. இதே போல் எல்லா மாவட்டத்துக்குமே வந்து டிஎஃப்சி சென்டர் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இதை வந்து பிடிஎஃப்பை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் உங்களோட மாவட்டத்தில் எந்தெந்த இடத்துலலாம் டிஎஃப்சி சென்டர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ணுறப்போவே உங்களோட அட்ரஸை வச்சு அதில் டிஎஃப்சி சென்டரும் அதோட ஐடியும் வந்து அதில் வந்து வரும். ஸோ நீங்கள் அதை வச்சு நீங்கள் உங்களுக்கு பக்கத்தில் உள்ள சென்டருக்கு நீங்கள் போய்க்கலாம். அந்த பிடிஎஃப்பில் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களோட டிஸ்ட்ரிக்ட் நேம் இருக்கும், அதே போல் அந்த சென்டரோட கோஆர்டினேட்டர் பேர், அவங்களோட ஃபோன் நம்பரு எல்லாமே இருக்கும்.
அதுக்கப்புறம் பொதுவாக அந்த TFC centre பார்த்திங்கன்னா அதிகப்படியாக கவர்மெண்ட் காலேஜஸ்ஸு, அதுக்கப்புறம் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜஸில் தான் வந்து அதிகப்படியாக TFC centre வந்து வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், தைரியமாக இருங்க. இந்த வருஷம் 2025இல் TNEA online கவுன்சிலிங்கில் உங்களுக்கு இடம் கிடச்சி நீங்கள் காலேஜுக்கு போகலாம். ஸோ எதுக்கும் பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. ரிஜிஸ்ட்ரேஷனில் ஆரம்பித்து நீங்கள் காலேஜ் போகிற வரைக்கும், அட்மிஷன் போடுற வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்ல இருக்கேன். அதே போல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலை சிறந்த கல்லூரிகள் லிஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் வைஸு தலை சிறந்த கல்லூரிகள், அதுக்கப்புறம் NIRF ரேங்கில் இடம்பெற்ற கல்லூரிகள் எல்லாத்தையுமே வந்து தொகுத்து நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். நீங்கள் எல்லாத்தையுமே பார்த்து ஓரளவு வந்து நீங்கள் வந்து காலேஜ் நேமு, கவுன்சிலிங் கோடு எல்லாத்தையுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட கட் ஆஃப்க்கு எந்த காலேஜில் வந்து உங்களுக்கு இடம் கிடைக்கும் அப்படிங்கிறது முதற்கொண்டு நம்ம சேனலில் வீடியோ போட இருக்கோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் TN Job updates. Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது TN Job Update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.